செய்திகள் வாசிப்பது நித்யா. தேனி ஊராட்சி குழு கூட்டத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துருவின் அறிக்கை கிழிப்பு. கள்ளர் மறுசீரமைப்பு பள்ளி, மாதிரி திராவிடர் நலப்பள்ளி போன்றவற்றை நீக்கி அரசு பள்ளி என அரசு அழைக்க அரசாணை வெளியிட வேண்டும். பள்ளி பெயரில் ஜாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது என்ற உறுதிமொழி பெற்ற பின்னரே புதிய பள்ளி துவக்க அனுமதி அளிக்க வேண்டும். தனியார் பள்ளிகளில் ஜாதி பெயர் இருந்தால் அதை நீக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாணவர்கள் தங்கள் கைகளில் வண்ண கயிறுகள், நெற்றியில் திலகம் அணிய தடை விதிக்க வேண்டும். ஜாதியை அடையாளத்தை குறிக்கும் வகையில் சைக்கிள்களில் வண்ணம் தீட்டக்கூடாது என்று ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு மாணவர்களை நல்வழிப்படுத்துவதற்கான அறிக்கையை முதல்வரிடம் சமர்ப்பித்துள்ளார். அந்த அறிக்கை அரசு பள்ளிகளுக்கு மட்டும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் எழுபது சதவீதம் அதிகமாக சிறுபான்மையினரால் நடத்தப்படும் பள்ளிகளில் ஏற்கனவே திலகம் இடுவது, கையில் கயிறு அணிவது ஆகியவற்றிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் முழுக்க முழுக்க இந்து மாணவர்கள் பாதிக்கப்படுவதாகவும் சந்துரு தனது ஆய்வை மீண்டும் மறு ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் இந்த ஆய்வறிக்கையை அமல்படுத்தக்கூடாது எனவும் சந்துரு ஆய்வறிக்கையை தேனி மாவட்ட ஊராட்சி குழு கூட்டத்தில் கிழித்து தனது எதிர்ப்பை தெரிவித்தார். ஊராட்சி குழு துணைத் தலைவர் ராஜபாண்டி இந்த குழு கூட்டத்தில் இந்த செயலை செய்யக்கூடாது எனவும் இது மக்கள் நலனுக்காக நடத்தப்படும் பொதுவான கூட்டம் என்றும் ஊராட்சி செயலர் தனது எதிர்ப்பை தெரிவித்தார். தொடர்ந்து கவுன்சிலர்கள் சிலர் சந்துருவின் அறிக்கைக்கு எதிர்ப்பும் ஆதரவும் தெரிவித்தனர்.
திரும்ப ஒரு ஆய்வை மேற்கொள்ள வேண்டும் என்பதை எதிர்பார்ப்பா இருக்கு. அதனால மூன்றாவது பாட புத்தகம் இந்த புத்தகம் இந்த பாட புத்தகம் மூன்றாவது பள்ளியில படிக்கக்கூடிய பாட புத்தகத்துல வழங்கக்கூடிய ஒரு மூன்றாவது படிக்கக்கூடிய பள்ளியினுடைய அந்த பாட புத்தகத்துல
ஃபேஸ் மறைக்குது, முகம் மறைக்காம.
எப்படி இருக்கு பாருங்க. இந்த பாட புத்தகத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்க? இந்த பாட புத்தகத்துல ஐந்து மாணவர்கள் இருக்காங்க. அதுல ஒரு தெளிவா ஒரு மாணவர் இருக்கான், தொப்பி போட்டு இருக்கான். மத்த நாலு மாணவர்கள் கழுத்துல சின்ன சின்னதா அடையாளம் தெரியாம ஏதோ மத சின்னங்களை அணிஞ்சிருக்காங்க. பார்க்கிறதுக்கு பட்டவர்த்தமாக தெரியக்கூடிய காட்சி. இப்படி அரசாங்கமே மூணாவது படிக்கக்கூடிய பள்ளி குழந்தைகள் என்ன எப்பா அந்த பையன் தொப்பி போட்டு அதே மாதிரி எனக்கு ஒரு தொப்பி வாங்கி கொடுன்னு கேட்கும் பொழுது தன்னுடைய தகப்பன் தன்னுடைய பிள்ளையை ஒரு மதம் சார்ந்த சூழ்நிலைக்கு தள்ளினால்தான் அது போல தொப்பியெல்லாம் கிடைக்கும். அதனால அரசாங்கம் ஊக்குவிக்கிறது. அரசாங்கம் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும்.
பிஞ்சு மனசுல நஞ்ச விதைக்கக்கூடிய செயலிலே அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருந்து அதில் ஒருதலைபட்சமான ஒரு நிலைப்பாட்டை இந்து சமுதாய மாணவர்களுக்கு மட்டும் அவர் ஒருதலைபட்சத்தோடு நிறைவேற்றி இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய அறிக்கை, இந்த அறிக்கை தமிழக அரசுக்கு இந்த அறிக்கை செல்ல வேண்டிய இடம் குப்பை தொட்டி.
சார், இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான வகையில் இப்படி பண்ணீங்கன்னா என்ன சார்?
பொதுவான அவகாசம்.
இதுல வந்துகிட்டு நீங்க நீங்க பாட்டு இது தனியா நடத்தி பண்ணுங்க இதை. இதுல போயிட்டு நீங்க அரசு சார்பில் நடக்கிற ஒரு கூட்டத்துல போய் இல்ல கூட்டத்துல இது வந்து நீங்க செய்யக்கூடாது.
அரசு சார் அரசு சார் கூட்டம் தான் சார். இந்த பகுதி இந்த பகுதி மக்களுடைய அடிப்படை பிரச்சனை.
இல்லைன்னா இதை முன்னாடி சொல்லணும்ல. இல்ல சார், இல்ல ரைட்டு, நீங்க அதை கிழிக்கிறதுங்கிறது இதை நான் வந்து அப்செக்ட் பண்றேன் சார்.
இந்த இந்த பொதுவான அவையிலே தெளிவுபடுத்த வேண்டியது என்னுடைய கடமை.
இதை நான் அப்செக்ட் பண்றேன்.
ஏன் ஏன் சொன்னா இந்த ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு கூட இந்த தமிழ்நாட்டுல சாதிய மத மோதல்களை ஒரு பொதுநிலையில வச்சிருக்காங்கன்னு சொன்னா ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த திராவிட கழகம் தான் அதுக்கு பொறுப்பேற்கணும்.
நீங்க அதை வந்து செய்யறது சரியில்லை.
இதற்கு வேற யாரும் பொறுப்பு இல்லை.
பாண்டியன், தேனி மாவட்ட ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். இன்றைய தினம் எங்களுடைய தேனி மாவட்ட ஊராட்சி குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நேற்றைய தினம் மரியாதைக்குரிய நீதியரசர் சந்துரு அவர்கள் இந்த பள்ளியிலே நடக்கக்கூடிய சாதிய வன்கொடுமைகள் சம்பந்தமாக தனிநபர் கமிஷனாக தன்னுடைய அறிக்கையை மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களிடம் சமர்ப்பித்தார். அந்த அறிக்கையினுடைய சாராம்சம் என்னவென்றால், இந்த பள்ளிகளில சாதிய ரீதியான வன்முறைகளினுடைய முடிவுகளுக்கெல்லாம் தீர்வு சொல்லக்கூடிய விதமாக தமிழகத்திலே நீண்ட நெடுங்காலமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கள்ளர் சீரமைப்பு துறை மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை மற்றும் பழங்குடியினருடைய நலத்துறையினுடைய பள்ளிகள் எல்லாம் பள்ளி கல்வி இயக்கத்தை பள்ளி கல்வி இயக்கத்தினுடைய இணைக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பரிந்துரையை அவர் சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த பகுதியினுடைய மக்கள் அவர்களுடைய எண்ணம் ஓட்டம், அவர்களுடைய மன வருத்தம் என்னவென்று சொன்னால், வெள்ளக்காரன் காலத்துல கொடுத்த சலுகையை இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஏதோ காரணத்தை சொல்லி தட்டி பறிக்கிறார்களோ அப்படி என்று அவர்கள் அச்சப்படுகின்றார்கள். உண்மையிலே சாதிய மோதல்களுக்கு கடந்த காலத்தை போன்று இல்லாமல் இப்பெல்லாம் நிறைய சகஜமா சகோதரத்துவத்தோட பழகக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. துரதிருஷ்டவசமாக பள்ளி கல்லூரி வளாகங்களிலே தவறான புரிதலின் காரணமாக இந்த சாதிய சம்பவங்கள் அங்கங்கே அங்க அங்கொன்று இங்கொன்றுமாக நடந்து கொண்டுதான் இருக்கு. இதற்கு இது தீர்வாகுமா அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நீண்ட நெடுங்காலமாக பள்ளி கள்ளர் சீரமைப்புத்துறை, ஆதி திராவிட நலத்துறை போன்ற இந்த இதுகெல்லாம் அந்த அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதார ஜீவாதார அவங்களுடைய அடி அடுத்த கட்டத்திற்கு அவர்களை தயார்படுத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களாக இயங்கிக் கொண்டிருந்ததெல்லாம் உடனடியாக தமிழகத்தினுடைய அந்த கல்வித்துறையின் கீழாக இணைக்கப்படும் என்பது வந்து உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னு சொன்னா அந்த ப இந்த இயக்கத்தின் மூலியமாக இந்த மக்கள் எல்லாம் இன்னும் தன்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கல, இன்னும் பெரிய அளவுல உச்சபட்ச அரசு உத்தியோகங்களை இன்னும் அலங்கரிக்கல. அப்படியாப்பட்ட காலகட்டத்துல இது போன்ற இணைப்பு என்பது மேலும் மேலும் அவர்களுக்கு பின்னடைவைத்தான் ஏற்படுத்தும் என்பதை அந்த மக்கள் உணர்ந்ததனுடைய விளைவாக அவர்களுடைய மனக்குமுறலை இன்று தேனி மாவட்ட ஊராட்சி குழு கூட்டத்துல மரியாதைக்குரிய நீதியரசர் சந்துரு அவர்களுடைய அந்த ஆய்வு அறிக்கையை நான் எதிர்ப்பின் என்னுடைய எதிர்ப்பின் மூலியமாக தெரியப்படுத்தியிருக்கின்றேன். அந்த ஆய்வு அறிக்கையோட அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உண்மையிலே தமிழகம் ஏதோ மிகப்பெரிய ஒரு அபாயகரமான சூழ்நிலையில் இருப்பதை போன்று உணர்த்துகிறது அவருடைய ஆய்வினுடைய அடுத்த கட்ட நகர்வுலாம். உதாரணத்திற்கு இந்த பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் மத அடையாள சின்னத்தோடு வரக்கூடாதுன்றது தன்னுடைய சாராம்சமா சொல்லியிருக்கார். அவர் எப்படி சொல்லியிருக்குன்னு சொன்னா எந்த விதமான மத அடையாளங்களோடு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காமே தவிர கயிறு கட்டக்கூடாது, நெத்தியிலே திலகமிடக்கூடாதுன்னு தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்கார். இந்த ரெண்டு பழக்கம் உடையவர்கள் வந்து இந்து சமுதாய மாணவர்கள் தான். ஏற்கனவே நிறைய கல்வி நிறுவனங்கள் அனைத்தும் சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களா இருக்கின்ற காரணத்தினால இது போன்ற பொட்டு வச்சு பூ வச்சுட்டு போகக்கூடிய பெண்களுக்கு மாணவர்களுக்கெல்லாம் நிறைய அச்சுறுத்தல் நடந்து கொண்டுதான் இருக்கு. இதெல்லாம் நிறைய பத்திரிகை செய்திகள் வாயிலா பாக்குறோம். அப்படியேப்பட்ட காலகட்டத்துல மரியாதைக்குரிய நீதியரசர் அவர்கள் இந்த சிறுபான்மையர் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களில் நடக்கக்கூடிய இந்த அத்துமீறல்கள் எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாது இந்த அரசு பள்ளிகளில் நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் கோடிட்டு காட்டி இருக்கின்றார். அதனால இந்த நேரத்துல இன்றைய காலகட்டத்துல மாணவர்களுக்கு போதிக்கக்கூடிய மூன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு போதிக்கக்கூடிய ஒரு புத்தகத்துல ஒரு ஏழு மாணவர்கள் இருக்கின்றார்கள். அதுல ஒரு மாணவர் தொப்பி அணிஞ்சிருக்காரு. இன்னும் ரெண்டு மாணவிகள் வந்து சிலுவைகள் வெளியே தெரியாத அளவுக்கு சிலுவை போட்டதாக அது பதியப்பட்டு இருக்கின்றது. மாணவர்களுடைய குழந்தைகளுடைய மூணாவது படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய பார்வையில அப்பா அந்த தொப்பி நல்லா இருக்குப்பா, அந்த அண்ணனுக்கு கொடுத்த தொப்பி எனக்கு வேணும்பான்னு கேட்கும் பொழுது அது மதமாற்றத்தை ஊக்குவிக்குமோ என்று எங்களை போன்றவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால மாணவர்கள் மத்தியிலே பிரித்தாளும் சூழ்ச்சிகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்க கூடாது. எப்படி இந்த சீருடை தரித்து எந்த ஏற்ற தாழ்வு இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக பள்ளி கல்லூரிகளில் சீருடையை நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்களோ அந்த அங்க லட்சணத்தோடு தான் மாணவர்கள் வகுப்பறைக்கு வர வேண்டுமே தவிர ஒரு மதத்திற்கு அனுமதி, இன்னொரு மதத்தை சார்ந்த வழிபாட்டுகளுக்கு அனுமதி இல்லை என்பதை போன்ற இந்த தோற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால இவருடைய இந்த செயல்பாடு என்பது வந்து நிறைய விஷயங்கள்ல அதிகாரிகள் மத்தியில கூட இவர் இந்த ஜாதிக்காரராக இருந்தால் அவர் அங்க போஸ்டிங் போடாதீங்க, இவர் இந்த ஜாதிக்காரர் மெஜாரிட்டி அந்த ஊர்ல வாழ்ந்து அவர் வந்து அந்த ஹெட்மாஸ்டர் ஆக்காதீங்கன்னு அவர் பரிந்துரையில கொடுத்திருக்காரு. இது அதிகாரிகள் மத்தியிலும் சாதிய வன்மத்தை தூண்டக்கூடிய அளவில ஒரு ஒரு மிக அபாயகரமான ஒரு செயல் திட்டம் என்பதை தமிழக முதலமைச்சர் உணர வேண்டும் என்பதற்காக இந்த பகுதியினுடைய மக்களுடைய மண் மன ஓட்டத்தை எடுத்துக்காட்டு விதமாக அவருடைய ஆய்வு அறிக்கையை தேனி மாவட்ட ஊராட்சியின் சார்பாக இன்று புறந்தள்ளி இருக்கின்றோம்.
தீர்மானம்.
நான் கொண்டு வந்த விஷயத்தை வந்து நானே அவங்க யார்கிட்டையும் இது சம்பந்தமா நான் பேசல. இருந்தாலும் கூட மாவட்ட ஊராட்சியினுடைய அந்த தமயந்தி என்ற ஒரு மாவட்ட ஊராட்சி குழுவினுடைய அந்த உறுப்பினர் இது நியாயமான விஷயம் என்பதை அதை வழிமொழிந்திருக்கின்றார். எனவே இது தீர்மானமாக அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது சேர்மனை பார்த்து முடியும்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.